நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கங்களே. சிவாஜி சாருக்கு அவருடைய திரை வாழ்க்கையில எத்தனையோ பல பேர் வந்து முக்கியமானவங்களா இருந்தாலுமே டிஎம் சௌந்தரராஜனை வந்து தவிர்க்க முடியாத ஒருத்தராக வந்து சொல்லலாம். எப்படின்னா, நார்மலாக ரேடியோவில் ஒரு பாட்டு ஓடுது அப்படின்னாலே அது சிவாஜியோடைய பாட்டு தான் அப்படின்னு சொல்லி மக்களே பிரமிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து வச்சவர் தான் டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள். சிவாச்சாரால தவிர்க்க முடியாத ஒரு பாடகர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மக்களுமே வந்து ஏற்றுக்கிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் பாடலை அப்படின்னா மக்களே வந்து ஏற்றுக்கிட மாட்டாங்க. அவர் சிவாச்சாருக்கு எப்படி ஃபர்ஸ்ட் டைம் பாட வந்தார், எப்படி சிவாச்சாருக்கு அறிமுகம் ஆயிருப்பார், சிவாச்சாருக்கு பாட வர்றதுக்கு முன்ன என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, இப்படி பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும், எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம்.
உன்னை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
ஃபர்ஸ்ட் டிஎம் சௌந்தரராஜனுடைய ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
நாளை போகாமல் நான் இருப்பேன்.
டிஎம் சௌந்தரராஜன் மதுரையில பிறந்தவர். இவர் தன்னுடைய 7 வயசுல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாடுறதுக்காக தன்னுடைய குரலை வந்து வளப்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த சின்ன காலகட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா உயர்நிலை பள்ளியில முதல் முறையா கர்நாடக இசையை வந்து பயில்றாரு. அதை பயின்று முடிச்சதுக்கு அப்புறமா அரையக்குடியில இருக்கக்கூடிய ராஜாமணி ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட கர்நாடக இசையை திரும்ப வந்து கத்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல வந்து பேசிக்கா கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ராஜாமணி ஐயர்கிட்ட போய் அதிகமாக வந்து கத்துக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி கத்துக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மேடைகள்ல மேடை கச்சேரிகளை பாடலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவெடுக்கிறாரு. அப்படி முடிவெடுத்து தன்னுடைய 23வது வயதுகளில் பார்த்தீங்க அப்படின்னா மேடை கச்சேரிகள்ல பாட வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது வந்து 1945ல. ஸோ இந்த கச்சேரி வந்து மதுரையில தான் நடக்குது. இந்த கச்சேரியில ஹைலைட்டான விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா எம்.கே. தியாகராஜ பாகவதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய குரல்ல வந்து பாடுறாரு. இப்போ இந்த எம்.கே. தியாகராஜ பாகவதர்னா யாரு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு டாப்ல இருந்த ஒரு பாடகர். ஓகேவா? ஸோ ஒரு ஸ்டார் இருந்த ஒருத்தர். ஸோ சினிமாக்கள்ல நிறைய படங்களுக்கு பாடிட்டு இருந்த ஒருத்தருடைய குரல்ல இவர் வந்து மதுரையில பாடும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடைக்குது. ஏன்னா நார்மலாவே ஒரு பாடகருடைய குரல்ல பாடும்போது அது ஒரு பெரிய விஷயம் தானே. ஸோ இதனாலேயே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைக்குது. மக்கள் கொடுத்த வரவேற்பை வச்சு நல்ல உற்சாகமா இருக்கக்கூடிய டிஎம்எஸ் நம்ம சினிமாவில் ட்ரை பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. சினிமாவிலே வந்து பார்த்தீங்கன்னா இசையை மட்டுமே தேர்ந்தெடுக்காம சினிமாட்டோகிராஃபர்ஸ், டெக்னீஷியன்ஸ், லைட்மேன்ஸ் இப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே அவர் வந்து ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு கிடைச்சது என்னவோ ஏமாற்றம் மட்டும்தான். எல்லாருமே அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. இப்படி என்னதான் ரிஜெக்ட் பண்ணாலுமே இவர் சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி போயிட்டு இருக்கிறதுனால ஒரு சில பிரபலங்களுடைய அறிமுகம் வந்து கிடைக்குது. ஸோ அந்த அறிமுகத்தில் கிடைச்ச ஒருத்தர் தான் சுந்தர் ராவ். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். இவருடைய வீட்டில் போய் வேலைக்கு வந்து TMS சேர்றாரு. ஏன் வேலைக்கு சேர்றாருன்னா இதன் மூலமாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இதை பார்த்த Sundar Rao director SM Subbaiah நாயுடு போய் TMS அறிமுகம் பண்ணி வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கிறான், இவனுக்கு உங்களோட அடுத்த படத்தில் ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்றாரு. அதுக்கப்புறம் இந்த நாயுடு என்ன பண்றாருன்னா அவர் வந்து 1946ல கிருஷ்ண விஜயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் வந்து எடுக்கிறாரு. ஸோ அந்த படத்துல வந்து MK Thyagaraja Bhagavathar மாதிரியே ஒரு 5 பாட்டு பாடணும், அந்த பாட்டை TMS வச்சு பாட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சான்ஸ் வந்து கொடுக்குறாரு. TMSக்கு தான் ஏற்கனவே தியாகராஜ பாகவதர் மாதிரி பாட தெரியும்ல, ஸோ அதனாலேயே இந்த 5 பாட்டையுமே சூப்பராக வந்து பாடுறாரு. இந்த 5 பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ராதே என்னை விட்டு போகாதடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு வந்து பயங்கரமான ஹிட்டை வந்து அடிக்குது.
ராதே நீ என்னை விட்டு போகாதடி.
ஸோ இந்த 5 பாட்டை பாடுறதுக்காக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 625 ரூபா சம்பளம் வந்து கொடுக்கப்படுது. இந்த படத்தில் இந்த 5 பாட்டு தான் TMS first time சினிமாவில் பாடின பாட்டு. அதுக்கப்புறம் தொடர்ந்து 1951, 52ல் வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது. ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு நிறைய படங்களில் பாடவும் செய்கிறாரு. 1953ல் பார்த்தீங்க அப்படின்னா அல்ஃபேலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை வந்து தமிழில் மொழிமாற்றம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த படத்தில் இசையமைப்பாளராக சி ராமச்சந்திரன் வந்து இருக்கிறாரு. இதில் வந்து 2 பாட்டை TMS வச்சு பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. பாட வைக்கிறாங்க. அந்த பாட்டுலுமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஹிட் அடிக்குது. ஆனதுமே அதுக்கடுத்து TMSக்கு பட வாய்ப்புகள் வந்து வரவே இல்லை. இதுக்கப்புறமா இசையமைப்பாளர் KV Mahadevan பக்கத்தில் போகிறாரு. அங்கே போய் அவருக்கு நிறைய பக்தி பாடல்களை பாடி வந்து கொடுக்குறாரு. ஆனால் அவருக்கு அங்கே கிடைச்ச சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 80 ரூபாய் தான். அதுக்கப்புறம் KV Mahadevan என்ன சொல்றாருன்னா ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல போய் ஒரு சான்ஸ் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி TMS சொல்றாரு. இவர் வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல ஒரு படத்துல ஒர்க் பண்றாரு, செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துல ஒர்க் பண்றாரு. ஸோ இந்த படத்து மூலமா அந்த படத்துல இசையமைப்பாளர் இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இவருக்கு நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்து நல்லா ஒரு சிறந்த பாடகராக வந்து மாத்துறாங்க. இதுக்கப்புறம் காலமும் போகுது, நேரமும் போகுது. என்னதான் வந்து இவ்வளவு பாடல்கள் பாடி குரல் வந்து வெளியே போயிருந்தாலுமே TMSக்கு ஒரு அங்கீகாரமும் பெயரும் கிடைச்சதான் கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கவே இல்லை. இவருக்கு எப்போ வந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சாருக்கு பாட ஆரம்பிக்கும் போது தான் கிடைக்குது. ஸோ இது எப்போ வருது அப்படின்னா தூக்கு தூக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துக்காக பாடுறதுக்காக.
ஏ மருதகாசி ரெக்கமெண்ட் பண்ணி வைக்கிறாரு. தூக்கு தூக்கி படத்துக்கு இசையமைப்பாளராக இருந்தது ஜி ராமநாதன். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, அப்போ சிவாஜி சாருக்கு பாட்டு பாடிட்டு இருந்தது CS Jayaraman. Sivaji சாருக்குமே இவர் தான் பாடணும் அப்படின்னு சொல்லி அவரே வந்து முடிவு பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இதை மாத்தி வேற யாராவது பாட வச்சா அது வந்து பிரச்சனை ஆயிரும். இதனாலே வந்து இப்போ இந்த படத்துக்குமே அவருக்கு சான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா வந்து ஆகுது. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, இறங்கி போய் ஜி ராமநாதன்ட்ட பேசுறாரு. என்னன்னா, சார் இந்த படத்துக்காக நான் வந்து ஃப்ரீயா காசே இல்லாம பாட்டு வந்து பாடித்தரேன், அந்த சாங்கை எடுத்துட்டு போய் சிவாஜி சார்ட்ட காட்டுங்க, அவர் கேட்கட்டும், அவருக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் இந்த படத்துல பாடுறேன், அப்படி இல்லை அப்படின்னா அந்த பாட்டை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் வச்சு ஜி ராமநாதன்ட்ட கேட்குறாரு. இவரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 பாட்டு சிவாஜி சார்ட்ட போட்டு காட்டுறதுக்காக ரெடி பண்றாங்க. இப்போ இந்த ரெக்கார்ட் ரூம்ல பாத்தீங்க அப்படின்னா TMS உட்காந்துருக்காரு, ராமநாதனும் இருக்காரு, சிவாஜி சாருமே பாட்டை கேட்கறதுக்காக வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமா சிவாஜி சார்ட்ட பாட்டை வந்து போட்டு காட்டுறாங்க. ஆனா TMS தான் பாடிருக்காரு அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லலை, சொல்லாமலே வந்து பாட்டை போட்டு காட்டுறாங்க. பாட்டை கேட்ட சிவாஜி சாருக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருச்சு. சிவாஜி சாருமே கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த பாட்டை CS Jayaraman பாடலை வேற யாரோ தான் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கேட்குறாரு, யார் இந்த பாட்டை பாடினது அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் ராமநாதன் கேட்கிறாரு. அதுக்கு ஜி ராமநாதன், மதுரை பையன் சார் சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் கேட்கும்போது, இந்த பக்கத்துல உட்காந்துருக்காருல இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சிவாஜி சார் பக்கத்துல கூப்பிட்டுருக்காரு.
வாங்கய்யா, பக்கத்துல வாங்கய்யா.
TMSும் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா சிவாஜி சார் சொல்லியிருக்காரு,
ரொம்ப நல்லா பாடி இருக்கீங்க, இந்த படத்துல பூராவும் நீங்களே பாடுங்க அப்படின்னு முதுகலை தட்டி கொடுத்தார்.
சிவாஜி சார் இப்படி பண்ண உடனேயே TMSக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய இடத்துல இருந்த ஒரு நடிகர் அவர் வந்து TMS உடைய தோல்ல இப்படி தட்டி கொடுக்கும்போது, ஒரு மோட்டிவேட் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த இடத்துல TM Soundararajan ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு.
ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான சௌந்தாரி.
ஸோ இந்த இடத்துல இருந்து தான், அதாவது இந்த தூக்கு தூக்கி படத்துல இருந்து தான் சிவாஜி சார் மற்றும் TM சௌந்தரராஜனுடைய கூட்டணியுடைய பயணம் வந்து தொடர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா சிவாஜி சார் அப்படின்னாலே TM Soundararajan தான் பாடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே எக்கச்சக்க பாடல்களை வந்து சிவாஜி சாருக்கு பாடியிருக்காரு TMS. இப்போ இதை பத்தி TMS கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் எம்ஜிஆருக்கும் பாடியிருக்கேன், சிவாஜிக்கும் பாடியிருக்கேன். நான் எம்ஜிஆருக்கு பாடும்போது என்னுடைய பாட்டு என் பாட்டா இருந்துச்சு, எனக்கு புகழ் வந்துச்சு. ஆனா சிவாஜிக்கு பாடும்போது என்னுடைய பாட்டு அவருடைய பாட்டா மாறி அவருக்கு புகழை வந்து தேடி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா வந்து சொன்னாரு. என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்ட சிவாஜிக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல பேசியிருந்தாரு. ஸோ நான் அதை தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். இப்படி தாங்க TMS Sivaji சாருக்கு பாட வந்து வந்தாரு.
இப்படிப்பட்ட இந்த ஒரு கூட்டணியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் வந்து கேட்க போறேன். என்னன்னா, ஒருவேளை சிவாஜி சாருக்கு TM Soundararajan பாட வராம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்றத ஒரு ரசிகர்களா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லிட்டு வந்து போங்க. நீங்க சொல்ற விஷயங்கள்ல எது முதன்மையா இருக்கோ அதை வந்து ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலுடைய அடுத்த வீடியோல வந்து கண்டிப்பா பேசலாம். ஸோ அதனால தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.